இப்போ வந்து கம கமன்னு நல்லா வாசனையாக ஒரு பூண்டு குழம்பு வைக்க போகிறேன். இது மாதிரி முழு மல்லி முழு மிளகாலாம் வறுத்து வைக்கிறப்ப அந்த குழம்போட வாசனையே தனியாக தான் இருக்கும். அதுக்கு ஒரு எண்ணெய் சட்டியில் ஒரு கரண்டி மல்லி போட்டிருக்கேன், 4 வரமிளகா, ஒரு 2 ஸ்பூன் மிளகு, முழு மிளகு போட்டிருக்கேன். அதில் போட்டு நல்லா ட்ரையாக வறுத்துட்டு ஒரு சின்ன துண்டு மஞ்சள் வறுத்து நல்லா மிக்சியில் பவுட்ரு பண்ணி ஒரு 10-15 பல் பூண்டையும் போட்டு தண்ணி ஊற்றி இதுமாரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். மிக்சியெல்லாம் நல்லா தண்ணி ஊற்றி அலசி இதிலே ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு 2.5 கரண்டி நான் புளி ஊற்றுறேன். இந்த புளிப்பு வந்து அதுக்கு கரெக்டாக இருந்தது. அதுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டு குழம்ப நல்லா கூட்டி கலக்கிக்க வேண்டியது தான். நல்லா இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்து கொதித்து கெட்டியாக வந்தால் குழம்பு வாசனையாக நல்லாயிருக்கும். இந்த பூண்டை வந்து தென்னை ஓலை இருக்குல்ல, அந்த குச்சியை எடுத்து சின்ன சின்னதாக நான் அதுமாரி கோர்த்து வச்சுருக்கேன். நிறைய பூண்டு போடுறப்ப இதுமாரி போட்டோம்னாக்கா பூண்டு நமக்கு வந்து எடுத்து போட ஈஸியாக இருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும். ஒரு சட்டியில் நல்லெண்ணெயை ஊற்றி, நல்லெண்ணெய் ஊற்றி தாளித்தா நல்லாயிருக்கும். நல்லெண்ணெயை ஊற்றி நல்லா ஒரு 50 எண்ணெய் ஊற்றிருப்பேன். கருவடம் போட்டு பொரிஞ்சோடனே ஒரு கை கருவேப்பிலையும் போட்டு இந்த பூண்டையும் போட்டு நல்லா சவக்காக வதக்கணும். இந்த பூண்டு வந்து செரிமான பிரச்சனை உள்ளவங்கள்லாம் சாப்பிட்டாக்கா ரொம்பவே நல்லது. இந்த பூண்டை குழம்போடய சேர்த்து போட்டு பிசைஞ்சு கொஞ்சம் நல்லெண்ணெயை ஊற்றி சாப்பிட்டாக்கா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ரொம்ப காரம்லாம் இல்லை, அந்த குழம்பு நல்லா இருந்தது, கரெக்டாக இருந்தது. இதுக்கு ஒரு வடம் கூட்டு அதுமாரி சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு நான் வந்து உருளைக்கிழங்கு பொடி மாசும் வாழைப்பூ முருங்கைக்கீரை வந்து வதக்கி வச்சுருந்தேன். அதுக்கு நல்லா இந்த அளவுக்கு கூட்டிகிட்டு குழம்ப வந்து மூடி வச்சிடலாம். கொதிக்கட்டும். அதுலேயே ஒரு 15 நிமிஷம் சிம்மிலே வச்சிடணும். அதை நல்லா பூண்டெல்லாம் வந்து மேலே வந்துருச்சு. இந்த இதில் வந்து ஒரு சின்ன துண்டு வெல்லம் போட்டால் நல்லா டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும். இதுக்கு வந்து நான் ஒரு ஸ்பூன் இது போட்டிருக்கேன், நாட்டு சர்க்கரை. இந்த அளவு போட்டு கலக்கிட்டு நல்லா ஒரு கொதி வந்தோடனே எடுத்து வச்சிட வேண்டியது தான். அவ்வளோதாங்க பூண்டு குழம்பு. நல்லா கம கமன்னு வாசனையாக நல்லாயிருக்கு, நல்லா சூப்பராக இருக்குது குழம்பு. இதை வந்து இந்த சைட் டிஷ்ஷோடு வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் செஞ்சு பாருங்கள். மிளகா தூள் வச்சும் இதை செய்யலாம், செஞ்சாலும் அதுவும் நல்லா தான் இருக்கும். அதையும் செஞ்சு பாருங்கள்.